கடுகு போடணும். நெக்ஸ்ட்டு கடுகு போடணும். கடுகு போட்டு வெங்காயம் போடணும். வெங்காயம் நல்லா வதக்கு வதங்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதெல்லாம் எதுவுமே எது அரை அது அரைக்காமல் வெறும் தக்காளி வெங்காயம் மட்டும் வச்சு குக்கரில் மட்டன் குழம்பு எப்படி குயிக்காக வைக்கிறது அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒன்றும் அவசியம் இல்லை, சும்மா அப்படியே எடுத்து பூண்டு தட்டி போட்டுடலாம். பூண்டு அப்படியே தட்டி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கருவேப்பிலை போட்டு தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதக்கணும். இது இப்போ வந்து நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ரெண்டு டைம் அலசி வச்சுருக்கேன். இதை இப்போ இதில் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுடணும். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம கொஞ்சம் கல் உப்பு போடணும். கல் உப்பு வந்து மொத்தமாக போடாமல் கொஞ்சமாக பாதி அளவுக்கு கறி கறிக்கு மட்டும் செட் ஆகுற அளவுக்கு நம்ம உப்பு போடணும். கறி வந்து இலை நல்லா அந்த இறுக்கெல்லாம் கிரிப்பு போயிட்டு நல்லா இலகி இருக்கு. இப்போ இந்த டைமில் நம்ம மிளகு மிளகாத்தூள் இப்போ மிளகாத்தூள் போட்டுடலாம். நாலு அஞ்சு ஆறு. ஒரு கிலோ மட்டனுக்கு ஆறு ஸ்பூன் மஞ்சள் தூள் என்ன சொல்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு கிலோ மட்டனுக்கு ஆறு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நல்லா அந்த நம்ம போட்ட மிளகாத்தூள் உப்பு மஞ்சத்தூள் எல்லாம் நல்லா ஆட் ஆகி கறி ஓரளவுக்கு பாதி வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம தண்ணி ஆட் பண்ணிடலாம். மட்டும்தான் உப்பு போட்டோம். இப்போ குழம்புக்கு கொஞ்சம் உப்பு போடுவோம். கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ரொம்ப தண்ணி வைக்கக்கூடாது. ரொம்ப தண்ணி வச்சா டேஸ்ட் வராது. கறி முங்குற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு அவ்வளோதான். குக்கர் க்ளோஸ் பண்ணி விட்டுடணும். குக்கர் க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஆறு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம வந்து குக்கர் வந்து உடனே ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த வெயிட் இறங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த குக்கர் எடுத்து குழால வச்சுட்டு இது மேலே தண்ணி விட்டுட்டா நம்மளுக்கு அந்த ஆவியெல்லாம் சீக்கிரம் போயிடும். குக்கர் குயிக்காக ஓப்பன் பண்ணிடலாம். குக்கர் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டணும், ஓப்பனில் விட்டு கொதிக்க வைக்கணும். அப்போதான் குழம்பு திக்காக வரும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ இந்த மட்டன் குழம்பு வாசனையே நமக்கு நல்லா அருமையாக வந்துன்னு இருக்குது. நல்லா திக் திக்னஸ் வந்துருச்சு. இப்போ நம்ம இது கூட கரம் மசாலா சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு கொஞ்சமாக பெப்பர், உங்களுக்கு காரம் நல்லா வேணும், பெப்பர் ஸ்மெல்லு நல்லா வேணுன்றவங்க நிறைய சேர்த்துக்குங்க. இல்லை பெப்பர் நான் சில பேருக்கு செட் ஆகாது, ஹீட் ஆகும். ஏன்னா இது வெயில் காலம் இல்லையா, அதனால ஹீட் ஆகும். அப்படி இருக்கிறவங்க கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டு ஒரு ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. நல்லா திக்காக வந்துடுச்சு. டிஃபனுக்கு வேணும்னா இது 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 வரைக்கும் கூட நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். இது வந்து இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகிடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, சுவையான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க இட்லிக்கு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். மட்டன் குழம்பு தோசைக்கு, தோசையை விட இட்லிக்கு நல்லா செட் ஆகும். சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். நீ சாப்பிட்டு பார்த்து சொல்லு எப்படி இருக்குன்னு. ஆ வாங்க சாப்பிடலாம்.
டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது.
ஆ.